ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் தொடங்கும் நாள் என்ன, எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், எங்கே போய் விண்ணப்பிக்க வேண்டும் போன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பற்றி பல்வேறு அப்டேட்டுகள் வந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம் நம்ம சேனலில். தமிழக முதலமைச்சரும் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தா மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் பல்வேறு பேருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லைன்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லின்னு வரீங்க. 3 மாதம் ஆச்சு சார், எனக்கு ஃபஸ்ட்டு 3 மாதம் வந்தது சார், அடுத்த 3 மாதம் வரல சார், நாங்கள் என்ன பண்ணலாம் சார் கேட்குறீங்க. நிறைய பேர் அது மாதிரி கேட்டிருக்காங்க. இன்னும் எனக்கு தொடங்கப்பட்ட நாள்லேருந்து இன்னும் எனக்கு கிடைக்கவே இல்லை சார், எங்களோட அப்ளிகேஷன் கிடைக்கவில்லைன்ற மாதிரி சார், நாங்கள் என்ன பண்ணலாம் சார்ன்ற மாதிரிலாம் கேட்டிருக்கீங்க. அவர்களுக்கான புதிய தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விடுபட்டவர்கள் விரைவில் தீர்வு காண வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் 1,06,00,000 பெண்கள் தேர்வு செய்யப்பட்ட வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்பட்டு வருவது சாதனை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை ஆய்வு விரைவில் விதிகளைப்படி தீர்வு காண வேண்டும் மாவட்ட ஆட்சியர் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை நடந்த மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில் இவர் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் தான். எங்கன்னா மயிலாடுதுறையில் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் ஓப்பன் பண்ண சொல்ல மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தொடர் நடைபெற்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை விடுபட்டவர்கள் விரைவில் தீர்வு காண வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்கிட்ட இதை ஒப்புதலுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் உதயநிதி பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமைத்தொகை விடக்கூடாது சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதி உள்ள 90% மகளிருக்கு உரிமைத்தொகை சேர்ந்து விட்டது. தகுதியான ஒரு சில விடுபட்டு இருந்தால் அப்பட்டியலை மாவட்ட செயலாளரிடம் தர திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதலமைச்சர் சொன்ன அறிவுறுத்தல் பேர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர், தலைவர்கள், வார்டு கவுன்சிலர்கள் அப்படிலாம் கவுன்சிலர்கிட்ட உங்களோட மனுவை கொடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா திமுக கவுன்சிலர் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்கக்கிட்ட போயிட்டு, மாவட்ட செயலாளர் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு ஏன் எனக்கு தகுதி இருந்தும் எனக்கு கிடைக்கவில்லை ஐயான்னு சொல்லிட்டு உங்களோட விருப்ப மனு கொடுத்தீங்கனாக்கா உடனடியாக தீர்வு காணப்படும். இந்த மாதம் கொடுத்தீங்கனாக்கா டெஃபினட்டாக அடுத்த மாதம் வந்திருக்கு. அதே போல் எங்கள் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளரிடம் அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலர் தலைவரிடமும் மனு கொடுத்துருந்தாங்க. அவர்கள் வந்து மனு கொடுத்ததை பேஸ் பண்ணி உங்களுக்கு அடுத்த மாதம் வந்துருமா சொல்லி தீர்வு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பணம் வர வைக்கப்பட்டுள்ளது சொல்லி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தகுதி இருந்தும், அதாவது நீங்கள் தகுதியானவர்கள் சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த மாதம் 15ஆம் தேதி மார்ச் மாதம் 15ஆம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை காசு உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மெசேஜும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க எனக்கு. இது வந்து எங்கள் பகுதியில் உள்ள பெறப்பட்டவர்களுக்கான இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர், வார்டு கவுன்சிலர், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃப்ளூயன்சர் யாராவது இருந்தாங்கன்னா டிஎம்கேல, அது திமுக கட்சியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அப்ளிகேஷன் கொடுங்க. டெஃபினட்டாக உடனடியாக தீர்வு காணப்படுகிறது. ஏன்னா எலெக்ஷன் வேறு வருது. எலெக்ஷனுக்காக கண்டிப்பாக தீர்வு காணப்படுகிறது. உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து சேரும். நீங்களும் விண்ணப்பிக்க பாருங்கள். எனக்கு 3 மாதம் வந்து சார், அடுத்த 3 மாதம் வராதவங்க வந்து இது மாதிரி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை மாவட்ட செயலாளரிடம் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். ஏன்னா திமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி தான், தகுதியுடையவர்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.